கேஸ் வாங்கும் செலவு பாதிக்கு மேல் மிச்சம். இதை செய்து பாருங்கள். நவீன சமையலறைகளில் அடிப்படை மூலாதாரம் என்றால் அது கேஸ் ஸ்டவ் எனலாம். ஆனால் தொடர்ந்து பயன்படுத்தப்படும் கேஸ் பர்னர்கள் மீது எண்ணெய் பிசுக்கு மற்றும் கருப்பு படலம் படியும். இதனால் தீப்பிழம்பு சரியாக எரியாமல் சமையல் நேரம் அதிகரித்து கேஸ் சிலிண்டர் செலவும் அதிகரிக்கிறது. இப்போது வீட்டில் இருக்கும் வெறும் 2 பொருள்களால், அதுவும் பெரிய செலவில்லாமல் பர்னரை புதிது போல் பளபளக்க வைக்கும் வீட்டு டிப்ஸ் ஒன்றை இந்த பதிவில் பார்க்கலாம். முதலாவதாக ஈனோ அல்லது சமையல் சோடா, அடுத்ததாக வினிகர் அல்லது எலுமிச்சை சாறு. இவை இரண்டும் சிக்கனமானவையாக இருப்பதுடன் இயற்கையாகவும் பாதிப்பில்லாமல் பர்னரை சுத்தம் செய்ய உதவுகிறது. இதை செய்வதற்கு தேவையான பொருட்கள்: வெந்நீர், ஒரு பாக்கெட் ஈனோ அல்லது 2 ஸ்பூன் சமையல் சோடா, 2 ஸ்பூன் வினிகர் அல்லது எலுமிச்சை சாறு, பழைய டூத் பிரஷ் அல்லது ஸ்க்ரப்பர் இருந்தால் போதுமானது. இதில் முதலில் கேஸ் ஸ்டவ்வை அணைத்து பர்னர்களை பின்வாங்கி எடுக்கவும். ஒரு ஆழமான பாத்திரத்தில் பர்னர்கள் மூழ்கும் அளவுக்கு வெந்நீரை ஊற்றவும். அதில் ஒரு பாக்கெட் ஈனோ அல்லது 2 ஸ்பூன் சமையல் சோடாவை சேர்க்கவும். பின்பு அதே கலவையில் 2 ஸ்பூன் வினிகர் அல்லது எலுமிச்சை சாறு சேர்க்கவும். மேலும் பர்னர்களை அந்த நுரையின் கலவையில் 2 அல்லது 3 மணி நேரம் அல்லது இரவு முழுவதும் ஊற வைக்கவும். பிறகு பர்னர்களை எடுத்து பழைய பல் துவைக்கும் பிரஷ் அல்லது ஸ்க்ரப்பரால் மெதுவாக தேய்க்கவும். அழுக்குகள் எளிதாக நீங்கி பர்னர் துளைகள் திறந்திருக்கும். சுத்தமான நீரில் பர்னரை அலசி நன்கு காய வைத்த பின்னர் மீண்டும் பொருத்தி பயன்படுத்தலாம். இதனால் பர்னரில் கரியடைப்பு, நுரைக்கலவை கரியை கரைக்கும். தீ சரியாக எரியாத துளைகள் சுத்தமாகி தீப்பிழம்பு சீராகும். மேலும் கேஸ் வீணாமல் தீ முழுவீச்சில் எரிந்து சமையல் நேரத்தை குறை. பர்னர் பழுதடையாமல் பராமரிப்பதால் ஆயுள் அதிகரிக்கும். இந்த முறையை மாதத்தில் ஒரு முறை செய்தாலே போதும். வேகமாக அழுக்குகள் அகல சூடான நீர் ரொம்ப முக்கியமாக உள்ளது. ஈனோ கிடைக்கவில்லை என்றால் சமையல் சோடாவை மாற்றாக பயன்படுத்தலாம். இதன் மூலம் கேஸ் செலவை வெகுவாக மிச்சப்படுத்த முடியும்.